ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடம் சித்திர மாசம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது சரியா சொல்லணும் அப்படின்னா மே மாதம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்தியானம் கிருத்திகை ஒன்னாம் பாதத்திலிருந்து கிருத்திகை இரண்டாம் பாதம், அதாவது ரிஷப ராசிக்குள்ள போறாரு. அடுத்த முன்னூத்தி எண்பது நாள், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இதே ரிஷப ராசியில தான் குரு பகவான் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதோட பலாபலன்கள் எப்படி இருக்கும்னு பாக்கிறதுக்கு முன்னாடி குரு பகவான் அந்த ரிஷப ராசியில டிராவல் பண்ணும்போது சித்திரை இருபதாம் தேதி மே மாசம் மூணாம் தேதி குரு பகவான் அஸ்தமனம் அடையிறார். அஸ்தமனம்னுவாங்க, அஸ்தங்கம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனுக்கு பக்கத்துல எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தோட ஒளி குறையும். ஏன்னா சூரியன் ஒளி பிரகாசம் அதிகம் இல்ல, அது குறையும். அத பேர் அஸ்தமனம்னுவாங்க. அஸ்தமனமான கிரகம் கிரக காரகத்துவ பலன்களை கொடுக்காது. அவர் வைகாசி மாசம் இருபதாம் தேதி, அதாவது ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி தான் கிழக்குல உதயமாறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் ஒன்னாம் தேதி நிகழ்ந்தாலும் ஜூன் ரெண்டுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு குருவோட பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது மட்டும் இல்லாம குருவுக்கு சூரியன் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுல டிராவல் பண்ணும்போது குரு பகவான் வக்ரம் அடைவார். வக்ர ஆரம்பம் புரட்டாசி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தை மாசம் இருபத்தி ஒன்பது, அதாவது பிப்ரவரி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வக்ர நிலையில தான் டிராவல் பண்றாரு குரு பகவான். சோ இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து, அதை தவிர வருஷ கிரகமான சனி பகவான் கும்பராசியில தான் இந்த வருடம் ஃபுல்லாவே இருக்க போறாரு ஆட்சி பெற்று. அதே மாதிரி ராகு பகவான் மீனத்திலையும் கேது பகவான் கன்னிலையும் இந்த வருஷம் ஃபுல்லா சஞ்சரிக்க போறாரு. இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து இப்போ நம்ம இந்த பதிவுல விருச்சிக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை விரிவா பார்ப்போம். இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவமான மேஷ ராசியில் சஞ்சரித்து வந்த உங்கள் இரண்டாம் மற்றும் ஐந்தாம் பாவங்களுக்கு அதிபதியான குரு பகவான் இப்பொழுது ஏழாம் பாவமான ரிஷப ராசியில் சஞ்சரிக்க உள்ளார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் அனைத்து நல்ல முயற்சிகளும் வெற்றியை நோக்கிச் செல்லும்.
குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசி பதினொன்னாம் பாவம் மற்றும் மூன்றாம் பாவங்களில் விழுவதால் தேக்க நிலை மாறி பண வரவு அதிகரிக்கும். உங்களுக்கு வர இருந்த பாக்கிகள் அனைத்தும் வந்து சேரும். மூத்த சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் நலம் சீராகும். முகம் பொலிவுடன் காணப்படுவீர்கள். வீட்டில் மற்றும் வெளிவட்டாரங்களில் உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். திருமணத்திற்காக காத்திருந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் திருமணம் கைகூடும். உங்கள் வீரியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் பாவ அதிபதியான சனி பகவான் நான்காம் பாவமான சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் வீடு, வண்டி வாகனங்களை பழுது பார்ப்பீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் சிறிது தேக்க நிலை ஏற்படலாம். ஐந்தாம் பாவத்தில் ராகு பகவான் தொடர்வதால் குழந்தைகளுடன் சுற்றுலா போய் வருவீர்கள். குழந்தைகள் வழியில் சந்தோஷம் கிடைக்கும். மனதிற்கு பிடித்த இடங்களுக்கு உங்கள் விருப்பமானவர்களுடன் சென்று வருவீர்கள். பதினொன்றாம் பாவமான கன்னி ராசியில் கேது பகவான் தொடர்வதாலும் குரு பகவான் பார்ப்பதாலும் ஆன்மீக யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பழைய பாக்கிகள் தானாக வந்து சேரும். தினம்தோறும் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதியை பாராயணம் செய்து வர அல்லது கேட்டு வர உங்களுக்கு பெரும் புகழ் சேரும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டு வர உங்களுக்கு வெற்றி சதவீதம் கூடும். இந்த வருடத்தில் ஒரு முறையாவது திருத்தணி சென்று அங்கு அருள்பாலிக்கும் வள்ளிதேவ சேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டு வர உங்கள் இல்லற வாழ்வு ஆனந்தமாகும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி சென்ற காலத்தில் இருந்து வந்த தேக்க நிலைகள் மாறி வெற்றிகளை கொடுக்கும் குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையும். மேலும் மற்ற ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan we Prabhakaran.